So hi guys, welcome to the video. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேச்சேரி தான் போக போகிறோம். ஸோ மேச்சேரியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கறி விருந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக மேச்சேரிக்கு சாமி கும்பிட போக போகிறோம். ஸோ அந்த கோயிலில் போயிட்டு ஒரு குட்டி vlog பண்ணிட்டு அண்ட் அந்த கோயிலெலாம் எப்படி இருக்குன்னு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் kari verunthu சாப்பிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அத்தானை பார்க்க போகிறாங்க, இவங்களும் அவங்க டேடி பார்க்க போகிறாங்க. ஸோ போய் பார்த்துட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு நம்ம சேலம் வரலாம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைக்கு காலையில் கிளம்பும் போதே பயங்கர மழை கைஸ். ஸோ நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு கிளம்பும் போது நல்லா வெயில் அடிச்சிச்சு. அப்புறம் மழை பெஞ்சிச்சு. திரும்ப மழை வெயில் மழை வெயில்னு மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா க்ளவுட்லாம் செம்ம டார்க்காக இருந்துச்சு. ஸோ அதுவும் சீனிக்காக இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் நேரம் பாருங்கள்.
ஸோ கைஸ் வந்தாச்சு. பாதி மழையிலையும் பாதி வெயில்லையும் ஊர் ஊராக சுற்றி எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டோம். ஸோ வாங்க நேராக போய் சாப்பிட்லாம். அங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கோயிலில் நம்ம பார்த்துடலாம். ஓகே
சரி போகலாமா கோயிலுக்கு? ம் ஓகே.
எதுக்கு கத்துற?
ஸோ அப்படியே இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம். ஸோ போகும்போதே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் இருந்துச்சு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸில், மெயின் என்ட்ரன்ஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். ஸோ அங்கே போனோடனே மெயின் என்ட்ரன்ஸில் நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு சர்வீனோட கொஞ்சம் ஃபன் பண்ணிவிட்டு
தெரியுதா? ம் ஐயே, சரி உள்ள போகலாம்.
அதுக்கப்புறம் நெய் விளக்கு 2 வாங்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம் வாங்கி சுற்றி அந்த வேலில் வந்து பார்த்திங்கன்னா சொருவிட்டு வந்துட்டோம். ஸோ குட்டி பாப்பா வந்ததுலேருந்து செம்ம தூக்கம் தூங்கிட்டு இருக்கா.
சர்வீன்.
அப்படியே நாங்கள் என்ட்ரன்ஸில் போகிற பார்த்துலாம் ஒவ்வொன்றா அப்படியே தொட்டு கும்பிட்டே உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ உள்ளே போனோடனே நாங்கள் உள்ளே வந்து கோயிலுக்குள்ளாரெலாம் உள்ளே போய் எதுவும் வீடியோ இல்லை. அதாவது கோயில் கருவறைக்குள்ளார எதுவும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டுருந்துச்சி. ஸோ அதனால் கோயில் கருவறையில் நாங்கள் எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸும் எடுக்கல. சும்மா வெளியில் மட்டும் ஒரு சில ஃபோட்டோஸ் அந்த பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்புறம் கோயில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கெல்லாம் சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்திருப்போம். ஸோ அதெல்லாம் அப்படியே பாருங்கள்.
அதுக்கப்புறம் குட்டி பையன் சார்வின் ஜாலியாக ஓடிட்டு இருந்தான். ஸோ அவனை ஓட சொல்லி அப்படியே ஸ்லோ மோஷனில் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. செம்ம ஃபன்னாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க கைஸ்.
கத்தாத சாமி.
ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை போயிருந்தோம். ஸோ வியாழக்கிழமை அவ்வளோ க்ரௌடு வராது. மோஸ்ட்லி அந்த அமாவாசை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா அந்த mecheri bhadrakali amman கோயிலில் செம்ம க்ரௌடு வரும். நம்ம போனப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அதுவும் மதியானம் ஒரு 1 மணி 2 மணி அப்படிங்கிறனால ரொம்பவுமே க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் செம்மையெல்லாம் பொறுமையாக சாமி கும்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, அண்ட் அதே போல் அங்கே புறாக்கு பார்த்திங்கன்னா சோளம்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே புறா வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஓடி ஓடி விளாண்டுட்டு அந்த புறா கூட செம்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம் கைஸ். வெளியில் வரும்போது பாப்பாவை நானும் பிரியாவும் தூக்கிட்டு அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு, கோயிலோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மண்டபத்தில் தான் கறி விருந்து போட்டிருந்தாங்க. தங்கச்சி ஹஸ்பண்டும் பரிமாறிட்டு அவரும் கூட உட்காந்துக்கிட்டாரு. எல்லாம் சூப்பராக சாப்பிட ஆரம்பித்தோம். இதில் ஒரு சேடான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டி மட்டும் மட்டன் சிக்கன் இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டா. வெறும் சில்லினா மட்டும் தான் சாப்பிடுவா. ஸோ அதனால் கறி விருந்தில் வெறும் ரசம் மட்டும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு பிரியா. மற்றபடி நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். ஸோ அதனால் நாங்களாம் சாப்பிட்டு அப்புறம் குட்டி பையன் சர்வின் பார்த்தீங்கன்னா எனக்கு தனியெல்லாம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு திங்க தெரியாமல் ஏதோ விளாண்டுட்டு இருந்தான். ஸோ அவனையும் பாருங்கள், அவன் பயங்கர ரவுடி பண்ணிகிட்டு இருந்தான்.
ஏய் அத்தை வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான், வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான்.
அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கிளம்புறப்ப காருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எலுமிச்சப்பழம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாம் பேக் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ இவங்களை பேக் பண்ணி ஊருக்கு கூப்பிட்டு போகிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு. மழை வேறு பயங்கரமாக கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது.
சரி கேஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேச்சேரி போயிட்டு மேச்சேரியில் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு bhadrakali amman பார்த்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் கறி விருந்தை முடிச்சாச்சு. ஸோ இப்போ ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை வந்து அவங்க அத்தானை கூப்பிட்டு சேலத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். மறக்காம டிடி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், பாய். சரி பாய் சொல்லு
அத்தான்.
அத்தான், எல்லாரும் பாய் சொல்லுங்க நீங்கள் எல்லாரும்.